தங்கமயில் என்னதான் நல்லவங்க மாதிரி நடிச்சாலும் கண்டிப்பா அவங்களோட ஆட்டெல்லாம் மீனா ராஜிக்கிட்ட எடுபடாதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயில் காலையிலே வெள்ளமா எந்திரிச்சு எல்லாருக்காகவும் எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடறாங்க. இதெல்லாம் பாக்குற ராஜிக்கும் மீனாக்கும் வந்து நல்ல மருமகன்னு பேர் வாங்கணுங்கிறதுக்காகவே தங்கமயில் இப்படி பண்றாங்கிறது தெரிஞ்சிருது. அதுக்கு தகுந்த மாதிரியே பாண்டியன் கோமதி எல்லாருமே தங்கமயில ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இதெல்லாம் ராஜி மீனாவும் பொறுமையா பாத்துக்கிட்டு இருந்தாலும் தங்கமயில் வந்து நடிக்கிறாங்கிறது இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லாவே தெரிஞ்சிருது. ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம கோமதியும் பாண்டியனும் வந்து தங்கமயில பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலோட அம்மா வந்து போட்டிருந்த நகையெல்லாம் மறு வீட்டுக்கு வரப்ப எடுத்துட்டு வர சொல்லி அதை அப்படியே லாக்கர்ல வச்சிடலாம்னு சொல்லி பிளான் போட்டிருந்தாங்க. ஆனா மறு வீட்டுக்கு தானே போற, எதுக்கு இவ்வளவு நகை போட்டு போறேன்னு சொல்லி குழலி வந்து அந்த நகையெல்லாம் வாங்கி வீட்டுல வச்சிடறாங்க. அதோட தங்கமயிலோட குடும்பம் கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து சரவணனுக்குமே தெரிஞ்சிருது. அதனால சரவணன் வந்து தங்கமயிலோட நகையெல்லாம் திருப்பி கொடுத்துறேன், அதை வச்சு கடன் அடைச்சுக்கலாம்னு சொல்றாரு. கடைசியில தங்கமயிலோட அம்மா போட்ட எல்லா பிளானுமே வேஸ்ட் ஆகி இப்ப தங்கமயில் தான் எல்லார்கிட்டையும் வசமா சிக்க போறாங்க. கூடிய சீக்கிரமே தங்கமயில் பத்தியும் தங்கமயில் குடும்பத்தை பத்தின உண்மையும் தெரிஞ்சு தங்கமயிலை விட ராஜி மீனா எவ்வளவோ நல்லவங்கன்னு இந்த பாண்டியனுக்கும் கோமதிக்கும் புரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.